இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். காசால இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் இன்னும் அமலுக்கு வராம இருக்கு. அமலுக்கு வரலைன்னு சொல்றதை விட பேச்சுவார்த்தையிலிருந்து இஸ்ரேல் வெளியேறிட்டாங்க. என்ன சொல்லி போனாங்கன்னா, கத்தார்ட்ட போகும்போது நாங்க இரண்டாம் கட்டம் நிறுத்துவோம், மூன்றாம் கட்டம் நிறுத்துவோம்னு சொல்லி தான் முதல் கட்ட நிறுத்தத்துக்கு வந்தாங்க. ஆனா இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நேத்து கைரோல ஆரம்பிக்கும் போது இஸ்ரேல் உள்ள போகணுமே சொல்லிட்டாங்களாமா, நாங்க இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்காக வரல, முதல் கட்டத்தவே நீடித்து கொடுங்கன்னு கேட்கறக்காக வந்திருக்கோம். நீங்க முதல் கட்டத்தை மறுபடியும் ஒரு 40 நாளுக்கு நீடித்து எங்களுக்கு ஒரு 20 பிணை கைதிகளை வெளியிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க சொல்றோம் அப்படின்னாங்க. சொன்ன உடனே அதை காசா தரப்புல இருந்து மறுத்திருக்காங்க. ஏன்னா மிச்சம் வந்து உயிரோடு இருக்கக்கூடிய பிணை கைதிகளே 32 பேர் தான். அதுல 20 பேர்த்த மறுபடியும் இவங்க முதல் கட்டத்திலேயே வாங்கிட்டாங்கன்னா இரண்டாம் கட்டமே வராது. அதனால காசா தரப்புல இருந்து அவங்க மறுத்துட்டாங்க. உடனே என்ன பண்ணிருக்காங்க, இஸ்ரேல் வந்து அங்கிருந்து வெளியேறிட்டாங்க. இப்ப பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது வெறும் மத்தியஸ்தன குழு மட்டும்தான் பேசிட்டு இருக்காங்க, இஸ்ரேல்கிட்ட இப்படி சொல்லலாம்னு சொல்லிட்டு. அப்ப அங்க பேச்சுவார்த்தைங்கிறது இப்ப நடக்கவே இல்லை. இஸ்ரேல் வெளியேறிடுச்சு. அவங்களுக்கு முதல் கட்டத்தை தான் நீடிக்கணும்னு ஆசையோ தவிர இரண்டாம் கட்டத்துக்கு போறதுக்கான வழியே இல்லை. இரண்டாம் கட்டத்துக்கு போனா என்ன பண்ணுவாங்கன்னா, இரண்டாம் கட்டத்துல ஒரு சில விஷயங்கள் நிபந்தனைகள் போடப்பட்டிருக்கு. பிலடெல்பியா காரிடோர்ல இருந்து இஸ்ரேல் வெளியே போகணும். அதுக்கப்புறம் நிறைய மேலதிகமான உதவிகளை அந்த மக்களுக்கு உள்ள விடணும். இன்னும் வந்து நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. அதையெல்லாம் செயல்படுத்த மாட்டாங்க. முதல் கட்டத்தவே நீடித்தா வெறும் பிணை கைதிகளை மட்டும் வாங்கிட்டு சிறை கைதிகளை ஒப்படைப்பாங்க. அது எந்த விதத்திலையும் பலனளிக்காது. ஏன்னா இப்போது கூட காசாவில் டெம்பரவரி டென்ட்னு சொல்லிட்டு கொடுத்து விட்டுருக்காங்க வெளிநாடுகள்ல இருந்து. டெம்பரவரி டென்ட்னா அதாவது ஒரு வீடு மாதிரி இருக்கும். அதை வந்து வாங்கி வச்சுக்கிட்டா அதுல ஒரு இடத்துல வந்து ஒரு 10 பேர் கூட வந்து தங்கிக்கலாம். அங்கேயே வந்து தங்குறதுக்கு, தூங்குறதுக்கு, அதே மாதிரி ரெஸ்ட் ரூமு எல்லாமே இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா காசால ஒண்ணுமே இல்லைங்கிறனால அதை கொண்டு வந்து வச்சு தங்கிக்கலாம். அப்படி வந்து தங்குற மாதிரி இருந்தா அங்க 22 லட்சம் மக்கள் இருக்காங்க. அவங்களுக்கு எத்தனை வீடுகள் தேவைப்படும்? கடைசிக்கு ஒரு 2 லட்சமாவது தேவைப்படும். ஆனா இதுவரை இஸ்ரேல் ராணுவம் அப்படிப்பட்ட வீடுகளை வெறும் 50, 100 தான் உள்ள விட்டுருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, காசா மக்கள் இருக்கக்கூடாது, வெளியவே இருந்தே வந்து என்ன பண்ணும், காலநிலையெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு எப்படியாவது இறந்து போயிடணும். அங்க இருக்கக்கூடிய பனி, வெயில், மழையில தான் அங்க மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி கஷ்டப்பட்டுன்னு சொல்லிட்டு அந்த உதவிகளெல்லாம் உள்ள விடாம வச்சிருக்காங்க. இதே இரண்டாம் கட்டம் வந்தா அந்த உதவிகள்லாம் உள்ள வரும். அப்படிலாம் வந்து வர்றதுக்கே வாய்ப்பு இல்லாம முதல் கட்டத்திலேயே இவங்க பேசிடலான்னு பாக்குறாங்க. அதனாலதான் இப்ப என்ன இருக்குன்னா, பேச்சுவார்த்தை எந்த ஒரு முடிவையும் தரல. பத்தாவதுக்கு இவங்க ரொம்ப முடிவா இருக்காங்க இஸ்ரேலு. இன்னைக்கு ஸ்மோட்ரிஸ் ஆகட்டும், இன்னும் முக்கியமாக இருக்கக்கூடிய மினிஸ்டர்லாம் என்ன அறிவிச்சிட்டாங்கன்னா, ரமலான் மாசத்துலதான் பாலஸ்தீன மக்கள் வீக்கா இருப்பாங்க, அவங்க நோன்பு வச்சுட்டு அந்த சமயத்துலதான் அவங்கள என்ன பண்ண முடியும், நிறைய பேர்த்த வந்து அழிக்க முடியும். அதனால இந்த வாய்ப்பை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. ரமலான் ஆரம்பிச்ச கையோடு நம்ம போற ஆரம்பிக்கணும். ரமலான்ல போய் அவங்களுக்கு ரெஸ்ட் கொடுத்தோம்னா நமக்கு தான் கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து அதை சொல்லி சொன்னது மட்டும் இல்லாம அவரு பேச்சை கேட்டு போட்டு இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய ஒரு 50 பேர் 100 பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நெத்தன்யாகுடைய கட்சியை சேர்ந்தவங்க போற ஆரம்பிங்க போற ஆரம்பிங்கன்னு சொல்லிட்டு அவங்கவுங்களுடைய அஃபீஷியல் பேஜ்ல வந்து வீடியோவா வெளியிட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு இப்ப என்னன்னா ரமலான்ல இவங்களை வந்து பலவீனமா இருப்பாங்க, அழிச்சிடலாம், அதனால போற ஆரம்பிக்கிறது தான் நல்லது, இரண்டாம் கட்டத்துக்கே நம்ம போக வேண்டாம், முதல் கட்டத்தையே நம்ம கேட்கலாம். அப்படி கேட்டா அவங்க கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க, அதுக்கப்புறம் நம்ம அதவே காரணமா வச்சு போற ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் பேசிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல ட்ரம்ப் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு கேட்டா, ட்ரம்ப் வந்து இனி வந்து நான் இஸ்ரேல் சொல்றதுதான் கேட்பேன், நெத்தன்யாகு எந்த முடிவு எடுத்தாலும் ஓகே, நெத்தன்யாகு வந்து ஆசைப்படுறாரு போர் செய்யணும்னா எனக்கு சம்மதம் தான்னு சொல்லிட்டு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. என்ன ஒரு ஆச்சரியம்! இப்ப பிரச்சனையே இங்க ட்ரம்ப் தான். ஏன்னா உக்ரைன் ரஷ்யா போர் நடக்குது, அதே மாதிரி இஸ்ரேல் காசா போர் நடக்குது. உக்ரைன் ரஷ்யா போர்ல அமெரிக்கா யாருக்கு சப்போர்ட் பண்ணுச்சு? உக்ரைனுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க 3 வருஷமா. ஆனா திடீர்னு இப்போ ஒரு 3-4 நாளா பாத்தீங்கன்னா அப்படியே பல்டி அடிச்சு ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இதோட போற நிறுத்துங்க, கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு கிளம்புங்கன்னு சொல்லிட்டு ட்ரம்ப் உக்ரைனை கூப்பிட்டு வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எச்சரிக்கை கொடுத்துட்டு இருக்காங்க. அதே வேலையை இங்க பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா இருக்கும். காசாவுக்கு சப்போர்ட் பண்ணி இஸ்ரேலை அடங்க சொல்லியிருந்தாங்கன்னா போர் நின்றும். ஆனா அங்க வந்து என்ன ஆகுதுன்னா உக்ரைன் ரஷ்யாவை பொறுத்தளவுக்கு அமெரிக்காவுக்கு செலவு தான் போச்சோ தவிர எந்த வரவும் இல்லை. ஆனா காசா இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு ரொம்ப முக்கியமாக 2 விஷயம் இருக்கு. ஒண்ணு, அமெரிக்காவே அதை வந்து எடுத்துக்கணும்னு நினைக்கிறாங்க, அதை டூரிஸ்ட் பிளேஸா வந்து மாத்தணும்னு நினைக்கிறாங்க. எல்லாத்துக்கு மேல இவங்க ரொம்பவே வந்து சவுதிக்கு இணையாக வலிமையானவங்களா இருக்காங்க. பாலஸ்தீனம் அப்படிங்கிறது ஒரு சாதாரண முஸ்லீம் நாடோ ஒரு சாதாரண வந்து மத்திய கிழக்கு நாடோ கிடையாது. அது வந்து பார்க்கும்போது மதத்தோடு சேர்ந்து எப்படி இஸ்ரேலுங்கிறது யூதர்களுக்கான நாடோ அதே மாதிரி பாலஸ்தீனம் அப்படிங்கிறது இஸ்லாமியர்களுக்கான நாடுங்கிற மாதிரியான ஒரு அமைப்புல இருக்கு. அதனாலேயே இவங்க இந்த வேலை பண்றாங்க. எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு அமெரிக்கால இருந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா நிறைய ஆயுதங்களை கொடுத்திருக்காங்க இஸ்ரேலுக்கு. எதுக்கு கொடுத்திருக்காங்கன்னு கேட்டா அமெரிக்காவுடைய சர்வதேச பாதுகாப்புக்காக கொடுத்திருக்கோம், இன்னும் இஸ்ரேலை பாதுகாக்கிறது எங்களுடைய கடமைன்னு இருக்காங்க. அமெரிக்காவுடைய பாதுகாப்புக்கு எதுக்கு இஸ்ரேல்கிட்ட ஆயுதம் கொடுக்கணும்? இஸ்ரேல் எங்கேயோ இருக்குது, அமெரிக்கா எங்கேயோ இருக்கு அப்படின்னு கேட்டா அமெரிக்காவுக்கு யார் அச்சுறுத்தலாக இருப்பாங்கன்னா மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய அரபு நாடுகள், அதுலயும் வந்து ஈரான் ஆகட்டும் மற்ற எல்லா நாடுகளுமே, ஏமன் ஆகட்டும், இவங்கெல்லாம் அப்படிப்பட்ட நாடுகளை நாங்க அடக்கி வைக்கணும்னா, அதாவது அமெரிக்காவுக்கு அவங்க பிரச்சனை கொடுக்க கூடாதுன்னா அதுக்கு நாங்க என்ன பண்ணணும்னா இஸ்ரேலுக்கு வந்து ஆயுதத்தை கொடுத்து அவங்க வந்து அவங்கள அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க எல்லாருமே இவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுப்பாங்க. திருப்பி என்ன பண்ண மாட்டாங்க, அமெரிக்காவை எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. அதனால அமெரிக்காவுடைய பாதுகாப்புக்காகத்தான் இஸ்ரேலுக்கு நாங்க ஆயுதம் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு, இஸ்ரேலை பாதுகாக்கிறது அவங்களுடைய கடமை. ஏன்னா இஸ்ரேல் தான் அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அமெரிக்காவுடைய அடியாள் தான் இஸ்ரேலு. அமெரிக்கா நல்லா வந்து வளர்ச்சி ஆயிட்டே போகணும்னா அந்த இடத்துல வந்து யார் இடைஞ்சலா இருப்பாங்கன்னா எண்ணெய் வளங்கள் இருக்கக்கூடிய நாடுகள் தான் வந்து என்ன பண்ணுவாங்க, ரொம்பவே வந்து இடைஞ்சலா இருப்பாங்க. ஏன்னா இந்த உலகத்துல எண்ணெய் வளங்கள் தான் வந்து ரொம்ப முக்கியமா நம்பர் 1 இருக்கு. அந்த எண்ணெய் வளங்கள் மத்திய கிழக்கு நாடுகள்கிட்ட இருக்கு. அப்ப அந்த மத்திய கிழக்கு நாடுகளை எல்லாத்தையுமே பிரிச்சு விட்டு சண்டை போட்டு அவங்களையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு ஆள் யாருன்னா அவங்க தான் வந்து அமெரிக்காவுடைய அடியாளான இஸ்ரேலு. அந்த இஸ்ரேலை வந்து பாதுகாத்துக்கிட்டே இருந்தா மட்டும்தான் மத்திய கிழக்கை கண்ட்ரோல்ல வைக்க முடியும். அந்த இஸ்ரேலை கைவிட்டுட்டாங்கன்னா மத்திய கிழக்கு எல்லாருமே இஸ்ரேலை முந்திருவாங்க.
அதுக்கப்புறம் அங்கிருந்து வந்து அமெரிக்காவை முந்திடுவாங்க. அந்த விஷயம் நடக்கக்கூடாதுன்னு தான் அமெரிக்கா அதை செய்யறாங்க. அப்ப ட்ரம்ப்பை பொறுத்தளவுக்கு காசால போர் நிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனா உக்ரைன் ரஷ்யாவை பார்க்கும்போது உக்ரைன்ல போரை நிறுத்தணும்னு சொல்லிட்டு ட்ரம்ப்பே சொல்லிட்டு இருக்காரு. எதை வந்து 2 வருஷமா 3 வருஷமா சப்போர்ட் பண்ணாங்களோ அந்த விஷயத்தவே வந்து ட்ரம்ப் மாத்தி சொல்லிட்டு இருக்காரு. ஆனா காசா விஷயத்துல வந்து நான் போரை நிறுத்துவேன்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தாரு. ஆனா யாராவது கேட்கறாங்களா? யாரும் கேட்க மாட்டாங்க. அதையெல்லாம் ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் அவ்வளவுதான், ஒரு நிமிஷத்துல நிறுத்துவேண்டாரு. ஆனா இப்ப என்ன சொல்றாருன்னா, நீங்க எல்லாரும் வெளியே போங்க, காசாவை நான் கட்டி நான் என்ன பண்ணிடுறேன், அதை ரியல் எஸ்டேட் பிசினஸா மாத்துறேன்னு இருக்காரு. பார்க்க போனா காசாவுல வந்து இதுவரை இஸ்ரேல் தான் பிரச்சனையா இருந்தாங்க. இப்பதான் தெரியுது அமெரிக்காவே காசாவை எடுத்துக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு நிலைமை மோசமா போயிட்டு இருக்கிறனால இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடக்கிறதுக்கு வந்து சாத்தியம் குறைந்து கிடக்குது. அதுவும் இஸ்ரேல் வேற வெளியேறி இருக்காங்க. இன்னைக்கு கூட ஐநாவுடைய புட்ரஸ் அவர்கள் வந்து தயவு செஞ்சு நீங்க பேசினபடி வந்து நடந்துக்கோங்க, இஸ்ரேல் ஏன் மாத்தி மாத்தி பேசுறீங்க, இரண்டாம் கட்டத்தையும் மூன்றாம் கட்டத்தையும் முறியடிக்காதீங்க, அங்க போர் நிறுத்தம் வரட்டும் அப்படிங்கிறதை சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல காசால இருக்கக்கூடிய தலைவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு சண்டை போட முடியும், ஆனா அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் எத்தனை பேர் இறந்துட்டு இருக்காங்கன்னு நீங்க பாக்குறீங்கல்ல, அதுக்காகயாவது நீங்க இந்த சண்டையை தவிர்க்கிறதுக்காக போர் நிறுத்தம் வர்றதுக்கான அழுத்தத்தை மத்திய கிழக்கு நாடுகள், அரபு நாடுகள் கொடுங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது ஒரு வாஸ்தவமான பேச்சு தான். சண்டை போடுறதுக்கு இவங்க தயார் தான், ஆனா பொதுமக்கள் இறக்க மாட்டாங்களான்னு கேட்டா கொத்து கொத்தா இறப்பாங்க. ஏன்னா இந்த தடவை இஸ்ரேல் வந்து என்ன முடிவு பண்ணியிருக்காங்க, 40 நாள் நிறுத்தி வச்சிருக்கோம், அந்த கணக்கு எல்லாத்தையும் சேர்த்து தீர்த்திடணும், அதுலயும் ரமலான்ல கொத்து கொத்தா எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நிலைமை ரொம்ப மோசமா போயிடும். அல்லாஹ்வே போதுமானவன். இதே சமயத்துல அப்படியே நம்ம வந்து என்ன பண்ணிடலாம், வெஸ்ட் பேங்க்லயும் போய் பார்த்தோம்னா வெஸ்ட் பேங்க்லயும் தான் நிறைய பிரச்சனைகளை வந்து அங்க பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களும் என்ன கேட்டுட்டு இருக்காங்கன்னா உதவி தான் கேட்டுட்டு இருக்காங்க. வெஸ்ட் பேங்க்ல இஸ்ரேல் இப்படி பண்ணுது, எங்களுக்கு வந்து என்ன பண்ணுங்க, மத்திய கிழக்குல இருந்தும் அரபு நாடுகளும் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, பேசுங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்களோ தவிர அங்க இருக்கக்கூடிய முகமது அப்பாஸ் வந்து ஒண்ணுமே பண்ற மாதிரி கிடையாது. எப்படி வந்து வெஸ்ட் பேங்கை வந்து காசாவை வந்து நிறுத்தி விட்டு அங்க வந்து அத்துமீறல்களை எல்லாம் ஈடுபட்டு நிறைய வந்து அழிவுகளை ஏற்படுத்திட்டு இருக்காங்களோ அதே மாதிரி மறுபடியும் வந்து காசால வந்து போற ஆரம்பிச்சுட்டு மறுபடியும் இங்கேயும் வந்து அத்துமீறல்களை செய்யறதுக்காக இஸ்ரேல் ராணுவம் இப்போது தெற்கு பகுதியில வந்து ஆட்களை குவிச்சிருக்காங்க. இன்னைக்கு மட்டுமே ஆட்களை குவிச்சிருக்காங்கன்னா எதுக்காக குவிக்கிறாங்க? இரண்டாம் கட்டத்தை வந்து ஆரம்பிக்கிறதுக்காக குவிக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்ப ரெண்டாம் கட்டம் வர்றதுக்கான வேலை தான் போயிட்டு இருக்கு. அதுல வேற நம்ம சொல்லிட்டோம், அமெரிக்கா வந்து இப்ப ஆயுதங்கள்லாம் கொடுத்துருக்காங்கன்னு. அதுல பங்கர் பிளாஸ்டர் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. அது போக வந்து புல்டோசர் கொடுத்துருக்காங்க. புல்டோசர் எதுக்குன்னா வீடுகளை இடிக்கிறதுக்கு. ஆனா காசா மக்கள் இடிக்கப்பட்ட வீடுகள் அதுக்கு அடியில சிக்கி இருக்கக்கூடிய மக்களை மீட்கிறதுக்காக புல்டோசரை வந்து உள்ள விடுங்கன்னு சொல்லிட்டு ரஃபாவுடைய கேட்ல வெளியே இருக்கக்கூடிய புல்டோசரை கேட்டா அதுக்கு பர்மிஷன் கொடுக்காம இருக்கு இஸ்ரேல் ராணுவம். ஆனா இவங்களுக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அமெரிக்கா புல்டோசர் வாரி வழங்கிட்டு இருக்காங்க, காசால இருக்கக்கூடிய வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய வீடுகளை எல்லாம் இடிச்சு தள்ளுங்கன்னு சொல்லிட்டு. இப்ப ரெண்டாம் கட்ட போர் நிறுத்தம் வந்து இன்னைக்கு வரையும் பார்க்கும்போது அமலுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. போர் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருந்துட்டு இருக்கு. அடுத்து என்ன செய்திகள் வந்தாலும் நம்ம அப்டேட் பண்றோம். தொடர்ந்து இணைந்திருங்க.